ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி 10வது பாசுரம். பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. பழகு நான் மறையின் பொருளாய், பயனில் இருக்கிற, எப்போ ரொம்ப நாளாக பிரயோஜனத்தில் இருக்கிற நான்மறை நான்கு வேதங்களின் பொருளாய் கருத்தாய். இந்த பழகுங்கிறது ரொம்ப முக்கியம். பழக்கத்தில் இருக்கிற, பயனில் இருக்கிற, பயனை அதிக பயன் தரக்கூடிய அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. பழகு நான் மறையின் பொருளாய், நான்கு வேதத்தின் கருத்தாயிருப்பவன். மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த, மதம் ஒழுகு வாரணம், மதநீர் வடிகின்ற வாரணம் அப்படின்னு கஜேந்திரனை சொல்கிறார். அதற்கு உய்ய அளித்த வாரணம் உய்ய, அது உஜ்ஜீவிக்கும்படியாக கருணை செய்த, அளித்தன கருணை காட்டுது, அன்புடன் ஏற்றுக்கொள்ளுதல், அதெல்லாம் அளித்த. மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார், சுந்தரன் என்னோட ரொம்ப அழகானவன் என்னுடைய சுவாமி. எம் அழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார். அணி அழகிய, ஆட்சியர் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு, ஆய்ப்பாடி பெண்களுடைய சிந்தையுள் அவர்களுடைய மனத்தில் குழகனார் இருந்து அவர்களை சந்தோஷிக்கச் செய்கிறவன். குழகன்னா சேர்ந்திருத்தல். சொல்லி குழகன்கிறது ஃபிசிக்கல் நேரம் இருக்கிறது தான். ஆனால் சிந்தையுள் இருந்த அவர்களுக்கு எல்லா வித சந்தோஷத்தையும் தரக்கூடியவன். ஆயினால குழகனார்னு போட்டிருக்கார். புரியுதா உங்களுக்கு? என்னுடைய எம்மழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. அப்படிப்பட்டவன் வந்தால் என்னை ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்று சொல்லி வந்தால் கூடலே, கூடல் தெய்வமே கூடிடு எங்கள் இருவரையும் சேர்த்துவை. அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணியாட்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.